Hi friends, welcome to Sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். நேற்று 2 டேஸ் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சின வீடியோ, அதுக்கப்புறம் புது வீட்டோட vlog போட்டிருந்தோம், புது வீட்டோட ஹோம் tour போட்டிருந்தோம். ஸோ எம்டியாக இருக்கும்போதே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சூப்பராக இருக்குது சொன்னீங்க. நிறைய பேர் வார்த்தைகள் சொன்னீங்க. நிறைய பேர் வந்துட்டு அடுத்த வாட்டி வந்து சூப்பராக உங்களுக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்திருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ஆசையாக இருக்குது உண்மையிலே. ஏன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி நமக்கு நிறைய தன்மானத்தை வந்து ரொம்ப ரொம்ப சீண்டி பார்த்தாச்சு இந்த வாட்டி. அதனால் அடுத்த வாட்டி போகும்போது சொந்த வீட்டுக்கு தான் போகணுன்ற எய்மில் இருக்கும். ஒன்று கட்டணும், ஒன்று வாங்கணும். அப்படி எதுவுமே முடியலை, ரொம்ப இது நெருக்கடியாக போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணுன்றதை பார்க்கணும், அதுக்கான வழி என்னன்றதை செலக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அங்கேருந்து வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். அத்தை பார்த்தீங்கன்னா முந்தின நாள் நைட்டே வந்துட்டாங்க. முந்தின நாளே, அதாவது நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலி பண்ணோம், அவங்க சனிக்கிழமையே வந்துட்டாங்க. ஆமாம், சனிக்கிழமையே வந்தாச்சு. மாமாவும் நாராயணனும் வந்துட்டு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மேலே வந்தாங்க. நாங்கள் மதியத்துக்கு மேலே காலி பண்ணவே ஆரம்பித்தோம். ஏன்னா அவங்க பைசா கொடுத்ததுக்கப்புறம் தான் காலி பண்ணோம்ல, அதனால் மதியத்துக்கு மேலே தான் காலி பண்ணவே ஆரம்பித்தோம். அப்புறம் என்னோடய அப்பா, என்னோடய தம்பி, அப்புறம் தம்பி ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு வந்து தூக்குறவங்க வேன் நாங்கள் புக் பண்ணோம்ல, அவங்க தெரிஞ்ச அண்ணா, அதனால் அவங்களே பாதி ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இத்தனை பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இவ்வளோ பேர் வந்து ஒரு வீட்டை காலி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்றது வந்து எனக்கு வந்து அப்போ வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்றது எப்படி சொல்கிறது, நம்ம ஃபேமிலி நம்ம வீட்டுக்கு அப்படின்னு நம்ம பண்ணணும்ல அப்படி தான் தோணுச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த வேன்கார அண்ணா, அதுக்கப்புறம் அந்த ஓனர், அவங்க எல்லாமே சொல்கிறது ஒரு வீட்டு காலி பண்ணி இத்தனை பேரா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இத்தனை பேர் நமக்காக வராங்க, நமக்காக இருக்காங்க அப்படின்றபோது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீட்டுக்கு காலி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட பூஜை ரூம், அந்த ரூம் அந்த வீடு பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த வீட்டோட பூஜை ரூமில் இந்த கதவெல்லாம் வந்து வெளியே வந்துருச்சு. 15 வருஷமாக இருந்த கதவு, அதனால் அப்படித்தானே இருக்கும், அங்கங்கே எடுத்துகிட்டு வந்துருச்சு. அதனால சரி நம்ம இது வந்து அவங்க குவாலிட்டியாக போடலைன்றதை தாண்டி நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம்ல, அதனால எங்கள் அப்பா வச்சு நான் அதெல்லாம் சரி பண்ணிட்டேன். டேமேஜ்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்று மட்டும்தான், ஒரு கதவு இருக்குல்ல, இன்னொரு கதவை அதை வச்சுட்டு அப்படியே முடுக்கி விட வேண்டியதுதான். ஸோ அந்த வேலையை வந்து எங்கள் அப்பா வச்சு நாங்கள் பண்ணிட்டோம். ஏன்னா எதுவுமே வந்துட்டு நம்ம வாழ்ந்த வீடு இத்தனை நாள் வாழ்ந்திருக்கோம், கிட்டத்தட்ட 6-7 வருஷம் வாழ்ந்திருக்கோம். அதனால் வந்து எதையுமே அப்படி விட்டுட்டு போகக்கூடாது, எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் யோசிச்சு எல்லாமே பண்ணது தான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா காலி பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னா அவர் எங்களுடைய பழைய ஓனர் வந்துட்டு கோயம்புத்தூர். ஸோ அவங்க வந்து உடனே கிளம்பணுன்றதால அன்னைக்கு அப்பயே காலி, அப்பயே எடுத்துடணுன்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் பைசா வந்து கொடுத்ததுக்கப்புறம் எடுக்க முடியும், ஏன்னா இங்கேயே பைசா வாங்கினா கொடுத்தா தான் நம்ம உள்ளே வர முடியும். ஸோ 2 விஷயம் இருந்துச்சு. அதனால் முன்னாடியே கொஞ்சம் திங்ஸ் எடுத்தாச்சு. இருந்தாலுமே நம்ம எல்லாமே மொத்தமாக கொடுக்காம எடுக்க முடியாதுல்ல. அது வந்துட்டு இந்த டெனண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, லீஸ்க்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ஐடியா தெரியும், அதை பற்றி என்னன்றது தெரியும். நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலை. அதனால் அங்கே எடுத்தாச்சு, காசு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க நின்றுக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் திங்ஸ் எடுத்துகிட்டே இருக்கோம். அது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நாங்கள் எடுத்துறோம், நாங்கள் சாவி கொண்டு வந்து எங்கே கொடுக்கணுமோ சொல்லுங்க, கொடுத்துறோம். நைட்டு 12 ஆனாலும் சரி 1 மணி ஆனாலும் சரி எடுத்து வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னோம். ஃபஸ்ட்டு அவங்க ஊருக்கு போகிறதா சொன்னாங்க. அதனால சரி சீக்கிரம் எடுத்துடலாம்னு. அதுக்கப்புறம் 10 11 மணிக்கெலாம் அவங்க போகலன்ற மாதிரி 10:30 வரைக்கும் அவங்க கூடவே தான் நின்றுட்டு இருக்காங்க. உட்காரவும் அவங்களுக்கும் இடமும் இல்லை, கூடவே நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் இல்லை நீங்கள் நிற்கிறது கஷ்டமாக இருக்குது, உட்காரதுக்கும் உங்களுக்கு எதுவுமே, ஏன்னா எல்லாத்தையும் எடுத்தாச்சு, எதில் உட்காருவாங்க அவங்க, அதனால நீங்கள் போங்க அப்படின்னதுக்கு அவங்க இல்லை இருந்து வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக முடிக்கும் போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12:45, 12:30க்கு பூட்டி எல்லாத்தையும் எடுத்து சாவியை கொடுத்துட்டோம். 12:45 எல்லா திங்ஸும் வெளியே எடுத்து வச்சுட்டோம் முக்கால்வாசி. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வரும்போது 2 ஆயிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர 2 ஆயிடுச்சு. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதை தான் சொன்னேன், தன்மானம், வீட்டை விட்டு வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கலான்ற அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. ஆக்சுவலாக அவங்க அந்த மீனிங்கில் பண்ணலை, பண்ணாங்களான்றது எங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அது எங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வெளியே போங்க, அதுக்கப்புறம் நான் பூட்டிக்கிறேன், பூட்டிட்டு நான் சாவி எடுத்துகிட்டு போகிறேன்னு. ஏன்னா அவர் ஊருக்கு போகலன்றது தெரிஞ்சிச்சு, அவங்க அந்த ஏரியா தான், ஸோ கொடுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி ஓகே, அது அவங்க வீடு, முடிஞ்சிருச்சு, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் இங்கே தூக்கிட்டு வந்து, ஆனால் ரொம்ப இந்த திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, எல்லாத்தையும் கவரெல்லாம் எடுத்துகிட்டு போய் ரோட்டில் நின்று போகிறவங்கிட்ட ஃப்ரீயாக கொடுத்த எடுத்துகிட்டு போங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ இருக்குது, எனக்கே தெரியல இது எங்கேருந்து இவ்வளோ திங்ஸ் வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு. ஸ்டுடியோ திங்ஸு ஓகே, இன்னும் நிறையா இருக்க மாதிரி இருக்கே, என்னது இதெல்லாம் அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுச்சு. அப்புறம் எடுத்து வச்சுட்டோம். இப்போ இந்த ரூமில் இந்த வீடை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டோம். அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது, எதுவும் எக்ஸ்ட்ரா வரல. ஏன்னா கபோர்டெலாம் இருக்கிறது எல்லாத்தையும் அங்கங்கே வச்சுட்டோமா, என்னடா இதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மோஸ்ட்லி எங்களுக்கு இருக்க நிறையா திங்ஸு 70% பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோட திங்ஸ் தான் அதிகம். அதை தாண்டி அடிஷ்னல்லாம் எங்களுக்கு வந்து பெருசாக இல்லை. அந்த இரும்பு கட்டில் ஒன்று இருக்குது. மற்றபடி வந்து நார்மலாக எல்லார் வீட்டில் இருக்கிறது அந்த 2 கம்ப்யூட்டர் டேபிள் இருக்குது, அது கூட ஒன்று ஸ்டுடியோடது, ஒன்று வீட்டுக்காக வாங்கினது. அதுக்கப்புறம் இந்த கட்டிலெலாம் ஃபிட் பண்ணல. எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட் நார்மலாக எங்கள் அப்பா செஞ்ச கட்டில் தான் இது. எனக்கு சீதனமாக கொடுத்து அவரே செஞ்ச கட்டில். எங்கள் அப்பா கார்பெண்டர்ன்றதால தெரியும் நிறைய பேருக்கு. இதில் நாங்கள் சமீபமாக வந்துட்டு இது வைக்க ட்ரா வச்சு தர சொல்லியிருந்தேன். ஸோ ட்ரா வச்சதால் அது வந்து முதல்ல நாங்களே ஃபிட் பண்ணிப்போம், நாங்களே கழட்டி நாங்களே ஃபிட் பண்ணிப்போம். இப்போ வந்து ட்ரா வச்சதால் எங்களுக்கு பண்ண முடியல, அதனால் அவர் தான் வந்து பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்த கட்டில் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டிவி ஸ்டாண்ட் மாட்டுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து எங்கள் அப்பா பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது புது வீடு, அங்கங்கே ஆணி அடிக்கக்கூடாதுன்றதெல்லாம் இருந்துச்சு. ஸோ பாருங்கள், அந்த இது ஃபிட் பண்ணியாச்சு. டிவி தான் எடுத்துகிட்டு வந்து அந்த அளவுலாம் பார்த்து கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டோம். ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து சூப்பராக ஒரு ஹோம் tour போடுறேன், எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம். ஆனால் செம்ம வேலை. இப்போ எடுக்க எடுக்க இது வேறு கொஞ்சம் பெருசு, அந்த வீட்டை விட கொஞ்சம் பெருசுன்றதால கிச்சன்லேருந்து ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணுன்னாலும் டைம் ஆகுது. இப்போ தோசைலாம் சுட்டு வச்சுக்க பக்கத்துலேயே கொடுத்துருவேன் அந்த வீட்டில். இந்த வீட்டில் கிச்சனில் சுட்டோன்னா இங்கே ரொம்ப நேரம் வர மாதிரி இருக்குது, ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்குது.
நிறைய விஷயம் இருக்கிறதால எனக்கு ரொம்ப சீக்கிரமாகவே டயர்டாகிடுது. அதனால் என்ன பண்ணுறன்றது தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் தொடச்ச மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் அழுக்காக இருக்க மாதிரி இருக்குது. ஐயோ, நிறைய விஷயம் இருக்குது. பெரிய பெரிய வீடு வச்சுருக்கவங்களாம் வந்துட்டு இதனால தான் வேலைக்காரங்க வச்சுக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் வந்து வேலைக்காரங்க இல்லாமலே க்ளீன் பண்ணுறவங்களும் இருக்காங்க சூப்பராக. அதுவே மெயின்டைன் பண்ணி நிறைய பேர், எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கே நான் இப்படி சொன்னேன்னா என்ன ஆகுறதுன்ட்டு நானே என் மனசுக்குள்ளே சொல்லிட்டேன். அதனால உனக்கு என்ன அப்படி க்ளீன் பண்ணினா நிறைய பேர் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ன்றதால இங்கே கிட்டத்தட்ட ஒரு 60 வீடுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க, க்ளீனிங்க்கு ஆள் வேணுமா, நாங்கள் ஆல்ரெடி க்ளீன் தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களே பார்த்துக்கோ, நான் மட்டும்தாங்க பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சு அத்தை வந்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை தான் கிளம்புனாங்க. அது வரைக்கும் கூட இருந்து நல்லா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. பாவம் அவங்களுக்கு முடியல, அவங்களால முடிஞ்ச பீரோலாம் தனியாக தூக்கி தனியாக தள்ளிட்டு போயிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க, இரும்பு பீரோலாம் தனியாக தள்ளிட்டு போய் அந்த ரூமில் வச்சுட்டாங்க. ஸோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. இந்த வயசில் ஒருத்தவங்க வந்து அதுவும் மருமக வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுன்றதுலாம் பெரிய விஷயம். அதனால இந்த வீடியோவில் அவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.